கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எபிரேயர் 8:12. ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவர் நமக்கு கிருபையாய் மன்னித்து இனி அதை நினைக்க மாட்டேன் என்கிறார். எனவே நாம் நம் தேவனிடத்தில் பாவங்களையும் சாபங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் அவரிடத்தில் அறிக்கையிடுவோம். அப்பொழுது தேவன் நமக்கு கொடுத்த உலகம் எடுக்க முடியாத சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுத்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். எனவே எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவனிடத்தில் அறிக்கையிட்டு மனம் திரும்புவோம். அப்பொழுது எண்ணிலடங்காத நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றிக்கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமென்.